கடந்த கால துரோகத்தை நினைத்து வருந்துபவரா? நமக்குத்தான் இந்த பதிவு. நமக்கு தான் அதை கடந்து வரணும். இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற அனைவருக்குமே நம்மை போல துரோகத்தையோ அவமானத்தையோ இழைப்பையோ இழப்பையோ துன்பத்தையோ அனுபவித்து நம்மையும் நம்மை சேர்ந்தவரையும் நின்று கரை சேர்க்கணுங்கிறதுனால அதையெல்லாம் அனுபவித்து வந்தவங்க தான் அந்த கடமை இருக்குது நமக்கு. எல்லாத்தையுமே அனுபவித்து வந்து முன்னுக்கு வந்து அதையெல்லாம் நகர்த்தி விட்டு முயற்சி செய்து முன்னுக்கு வந்தால்தான் நம்ம வந்து கரை சேர முடியும். நம்மையும் நம்ம சேர்ந்தவங்களையும் கரை சேர்க்கிற கடமையும் நமக்கு இருக்குது. புரிகிறதா? வணக்கம், நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே, இதை பற்றி ஒரு சின்ன கதை கூட உண்டுங்க. ஒரு ஊரில் ஒரு வியாபாரி இருந்தார். அவர் தன் நண்பனோட சேர்ந்து வியாபாரம் செய்யலான்ட்டு செய்கிறாரு. வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கும்போது நல்லா வ வ வருது, நல்ல லாபம்லாம் வருது. நடுவில் கொஞ்ச நாள் கழித்து அதனுடைய நண்பர் வந்து அவரை ஏமாற்றிட்டார். ஏமாற்றிட்டதும் அந்த தொழிலில் காசு பணம் எல்லாம் பொருள் நண்பர் எல்லாமே போயிடுச்சு. தான் நண்பர் செய்த துரோகத்தை கூட மனசில் அவரை அரிச்சிக்கிட்டே இருந்துச்சு. எல்லாமே போயிடுத்து, நம்ம மண் நண்பரும் இப்படி இது பண்ணிட்டாங்களே ஆன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், தான் குழந்த மனைவி உறவினர்கள் யாருக்கிட்டேயும் பேசாமல் ரூம் ரூம்லேயே இருக்கிறது, போகிறது வர்றது இப்படியே இருந்தார். இப்படியே ஒரு ஆறு மாதம் தொடர்ந்துச்சு. அவங்க மனைவிக்கு சில சமயம் இவருக்கு மன தெளிவு ஏற்பட்டு கடைக்கு போவோம், கடைக்கு போய் ஏதாவது வியாபாரம் செய்யலான்ட்டு போனால் கூட அங்கே எதையாவது இதை பற்றி துரோகத்தை பற்றி ஏதாவது பேசினா உடனே இவருக்கு செஞ்ச துரோகம் ஞாபகம் வந்து இவர் வீட்டுக்கு வந்துடுவார், ரூமில் முடங்கி கிடப்பார். இப்படியே நாட்கள் ஒரு ஆறு மாதம் போச்சு. ஆறு மாதம் போன உடனே தான் நண்பர் வந்து எப்படி மறக்கிறது, எது பண்ண முடியும்னு சொல்லிட்டு முழியாமையே இப்படியே காலம் கழிச்சிக்கிட்டே வராரு. ஒரு நாள் அவர் மனைவி என்ன பண்ணார், நம்ம ஒரு பிரார்த்தனைக்கொசரம் நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணுங்கன்ட்டு அவர் மனைவி கேட்டார். உடனே இருவரும் சரி அவரும் சரி போயிட்டு வரலாம் ஆன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இவர் மனைவியோட புறப்ப அந்த மனைவி வந்து கூறிய இடம் வந்து ஒரு அழகான தீவுங்க. போதும் போகும் வழியும் மிகவும் அழகாக இருக்கும். இப்படி இந்த இடத்திற்கு அழைத்து செல்வதற்கு செ சென்று விட்டால் அந்த அவர் வந்து கொஞ்சம் மனசு கொஞ்சம் இலகாகும் இந்த அந்த நினைப்போடு தான் அவங்க மனைவி இதே மாதிரி சொல்லி அழைச்சிட்டு போனாங்க. இதே மாதிரி அழைச்சிட்டு செல்றப்ப அந்த தீவுக்கு கப்பலில் தான் செல்லணும். கப்பலில் செல்ல போகிற நாளும் வந்துச்சு. கப்பல் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. பகலெல்லாம் போச்சு. ரொம்ப சந்தோஷமாக அந்த இடத்தெல்லாம் ரசிச்சுட்டு போய்கிட்டு இருந்தார். அப்பொழுதே அவர் கொஞ்சம் மனம் வந்து கொஞ்சம் தெளிவு ஏற்பட்டது, கொஞ்சம் இலகுவாக இருந்தது. சரின்ட்டு நைட்டாச்சு. எல்லோரும் கப்பல்லையே போய்கிட்டு இருக்காங்க. மறுநாள் விடியற் காலை நேரம். விடியற் காலை நேரத்தில் கப்பலில் மக்கள் அனைவரும் ஒரே பதட்டம், அங்கும் இங்கும் போய்கிட்டு இருக்காங்க. வந்து அவர்களுக்கு ஒன்றுமே புரியல. அங்கே வந்த மாலுமி அனைவரிடம், நம்ம கப்பலில் வந்து ஒரு சிறு விரிசல் ஏற்பட்டுடுச்சு. அந்த சிறு விரிசல் இருந்தால் கூட நீர் ஏற ஏற நம்ம கப்பலே முழுகிடும் அபாயத்தில் உள்ளோம். நாம் நான் வந்து ஒரே ஒரு உதவி தான் செய்ய முடியும். நான் வந்து க எல்லாரையும் காப்பாற்றணுன்னா கப்பலில் நம்ம கப்பலில் இருக்கிற வெயிட்டை வந்து அதை வந்து அரைப்பங்காக குறைக்கணும். அரைப்பங்காக குறைச்சா நான் எப்படியோ கஷ்டப்பட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு தீவுக்கு கொண்டு போய் இறக்கிடலாம். அதனால் இருக்கிற வெயிட்டெல்லாம் தூக்கி கடலில் எரிஞ்சிருங்க சொல்கிறாரு. உடனே அங்கே இருந்தவங்கெல்லாம் அங்கே இருக்கிற மேஜை கட்டிலு கிட்டிலு எல்லாத்தையும் எரிஞ்சு பார்க்குறாங்க. அப்புறம் கப்பலில் வெயிட் அவ்வளோ இறங்கல. உடனே அவர் சொல்கிறாரு, நீங்கள் வச்சுருக்கிற உடைமைகளை முக்கியமானதை கொஞ்சம் வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் தூக்கி போட்டுடுங்க, அப்போ தான் இன்னும் கொஞ்சம் இதாகும்னு சொல்கிறாரு. மக்களுக்கு எல்லாமே வருத்தம் இருந்தால் கூட தன் உயிரை விட அதை காப்பாற்றணும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுறாங்க, தன் உடைமைகளை கொஞ்சம் வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே போட்டுடுறாங்க. அப்போ வந்து மாலுமி சொன்னதை விட கப்பலில் வந்து அரை பங்கு பாரம் குறைஞ்சிடுச்சு. இப்போ மா கடல் என்ன பண்ணுறாரு, எல்லோரும் நீரில் வீசிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. வேறு வ பாதி அளவு எடை குறைஞ்சிச்சு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, மெதுவாக அந்த வண்டியை பக்கத்தில் இருந்து அந்த க கப்பலை கொண்டாந்து பக்கத்து தீவில் கொண்டாந்து பத்திரமாக இறக்கிட்டார். அவருக்கு வந்து அவர் இது கொஞ்சம் இது பண்ணி இது பண்ணி அந்த கப்பலை கொண்டாந்து இறக்கிட்டாங்க. இப்பொழுது அந்த வியாபாரியின் மனைவி வந்து அவரை பார்த்து கூறினார், தக்க சமயத்தில் கேப்டன் கப்பலில் இருந்த பாரத்தெல்லாம் குறைச்சி நம்ம காப்பாற்றினார்கள் அல்லவா? நீங்கள் வந்து இப்போ இப்போ இப்படி எப்பொழுது உங்கள் மனபாரத்தை குறைத்து எங்களையும் உங்களையும் காப்பாற்றி கொள்ள போகிறீங்க என்றார். அவருக்கு இப்பொழுது தான் அதனுடைய இதே புரிஞ்சுது. இந்த பயணத்தின் போது இந்த நிகழ்வு ஒரு திருப்பு முனையாக அவருக்கு அமைஞ்சது. அதன் பின் அவர் என்ன பண்ணார், மேலும் பல வெற்றிகள் அடைய பக பல நிகழ்வுகள் பயனுள்ளதாக அவர் தன்னை மாற்றிக்கிட்டார். இந்த கதையை போல தாங்க நாம் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் நிகழ்வில் நமக்கு துரோகம், இழப்பு, அவமானம் போன்ற எல்லாமே அனுபவிச்சிருப்போம். இதையெல்லாம் நினச்சிக்கிட்டே இருந்தோன்னா நாம் வெற்றி அடைய முடியுமா? எப் எப்படி அந்த கேப்டனை வந்து கப்பல் முழுகும்போது அனைத்து பாரத்தையும் தூக்கி போட்டு கப்பலை காப்பாற்றி நம்மளையும் காப்பாற்றினார் அல்லவா? அதை போல தான் நம் மனதில் உள்ள துரோகம், அவமானம், இழப்பு போன்றவற்றையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வாழ்வில் முன்னேறணும். அதையே நினச்சிக்கிட்டு நம் வாழ்வும் இழந்து நம்ம நம்பியவரை வாழ்வையும் இழக்க வேணாம். அதனால் துரோகம், அவமானம் எல்லாத்தையுமே சந்தித்து தான் வருவோம். அதெல்லாம் அந்தந்த டயத்தில் அதெல்லாம் நீக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையும் நம்மை சார்ந்தவர்களையும் முன்னேற்றத்துக்கோசரம் நாம் பாடுபடணும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.